Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. சில நேரங்கள்ல நம்ம அமைதியாவே இருந்தாலும் கோவப்படுத்துற மாதிரி சிலர் நடந்துப்பாங்க. உங்களோட கோவத்தை அவங்க கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட சுத்தமா வார்த்தைகளே இல்லைன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா? சோ இன்னைக்கான கிளாஸ்ல கோவத்தப்ப பேசக்கூடிய வாக்கியங்கள் தான் பார்க்க போறோம். இதுல எந்தவித தப்பான வார்த்தைகளும் இருக்காது. ஆனா கோவத்தின் போது வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவும் வாக்கியங்களாகவும் இருக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு நிறைய சென்டென்சஸ் கிடைக்கும். இப்ப வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், என்ன கோபப்படுத்தாத, என்ன டென்ஷன் படுத்தாத, என்ன கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லணும்னா முஜே குஸ்ஸா மத் திலாவோ. முஜே குஸ்ஸா மத் திலாவோ. முஜேனா என்னை, இதே முஜேக்கு எனக்குங்கிற அர்த்தமும் இருக்கு, என்னைங்கிற அர்த்தமும் இருக்கு. நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருந்தாலும் இந்த வீடியோவை முத முறை பாக்குறவங்களுக்கு ரெண்டுமே தெரியணுன்றதுக்காக சொல்றேன். முஜே அப்படிங்கிறது எனக்குங்கிறதும் இருக்கு, என்னைங்கிறதும் இருக்கு. குஸ்ஸானா கோபம், மத் திலாவோ அப்படின்னா கோவம் படுத்தாத அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா கோவம் ஆக்காத அப்படிங்கிறது அர்த்தம். முஜே குஸ்ஸா மத் திலாவோ, முஜே குஸ்ஸா மத் திலாவோ. அடுத்த சென்டென்ஸ், நான் உன்னை பத்தி கவலைப்படல, எனக்கு உன்னை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லை. இந்த நான் செகண்ட் சொன்னதை நல்ல பேச்சு வழக்கா எடுத்துக்கோங்க. எனக்கு உன்னை பத்திலாம் எந்த கவலையும் கிடையாது, நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நேரத்துல முஜே துமாரி கோயி பர்வா நஹி, முஜே துமாரி கோயி பர்வா நஹி. முஜேனா எனக்கு, துமாரினா உன்னை பற்றி இல்ல உன்னுடைய, கோயி பர்வா நஹி எந்த கவலையும் இல்ல, பர்வா நஹினா ஒரு கேரும் இல்ல, ஒரு கவலையும் இல்ல, ஒரு அக்கறையும் இல்ல அப்படிங்கிறது தான் இந்த பர்வா நஹி அப்படின்னு சொல்றது. கோயி பர்வா நஹினா எந்த ஒரு அர்த்தையும் அர்த்த கோபமுமே இல்ல, எந்த ஒரு கவலையும் இல்ல அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். முஜே துமாரி கோயி பர்வா நஹி. அடுத்தது, முட்டாள்தனத்தை நிறுத்து, ரொம்ப முட்டாள் மாதிரி பிஹேவ் பண்றதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லணும்னா பக்வாஸ் பந்த் கரோ, பக்வாஸ் பந்த் கரோ. பக்வாஸ் அப்படின்னா சும்மா விளையாட்டுத்தனமா இருக்கிறது, தேவையில்லாததை பண்றது, இந்த மாதிரி செய்யறது தான் பக்வாஸ்ன்னு சொல்லுவோம். பக்வாஸ் பந்த் கரோ அப்படின்னா முட்டாள்தனமா நடந்துக்கிறத நிப்பாட்டு அப்படின்னு சொல்றோம். பந்த் கரோனா நிறுத்துன்னு அர்த்தம். சில இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க பந்த் கரோன்னு சொல்லுவாங்க. உடனே அதை அந்த இடத்த இல்ல அந்த பொருளை க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்றதுக்கும் பந்த் கரோ தான். அதே மாதிரி ஆஹ் ஒரு பொருள் ஓடிட்டு இருக்கும், இப்போ ஒரு மிஷின் வச்சுக்கோங்க, அந்த மிஷின் ஓடிட்டு இருக்கிறத பந்த் கரோன்னு சொன்னாங்கன்னா உடனே அதை ஆஃப் பண்ணிடுவாங்க. சோ இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்கு பந்த் கரோக்கு. இந்த இடத்துல நிறுத்து, நிப்பாட்டு அப்படிங்கறது அர்த்தம். அடுத்தது, நீ வெட்கப்பட வேண்டும், இந்த மாதிரி நீ பேசுற, இந்த மாதிரி செயல்கள் செய்யற, நீ வெட்கப்படணும், உனக்கு வெக்கம் வரணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லணும்னா துஜே ஷரம் ஆனி செய்யே, துஜே ஷரம் ஆனி சாஹியே. துஜேனா உனக்கு, ஷரம்னா வெட்கம், ஆனி சாஹியே அப்படின்னா வந்திருக்க வேண்டும், வர வேண்டும் அப்படின்னு சொல்றோம். துஜேனா உனக்கு, ஷரம், ஷரம்னா வெட்கம். இந்த ஷரம்ங்கிற வார்த்தை நல்ல விதத்திலையும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி திட்டும் போது யூஸ் பண்ற வார்த்தையாவும் எடுத்துக்கலாம். இப்போ அந்த பொண்ணு வெட்கப்படுறா அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஷரம் அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும். இதுவே உனக்கு வெட்கமா இருக்கணும், நீ வெட்கப்படணும் இந்த இடத்துல, உனக்கு வெட்கம் இல்லையா அப்படின்னு கேக்குறதுக்கும் நீங்க ஷரம் தான் யூஸ் பண்ணணும். துஜே உனக்கு, ஷரம் வெட்கம், ஆனி சாஹியே வர வேண்டும். துஜே ஷரம் ஆனி சாஹியே, துஜே ஷரம் ஆனி சாஹியே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஒவ்வொரு முறையும் இதே நாடகம், ஒவ்வொரு வாட்டியும் இதே டிராமா போடு நீ அப்படின்னு சொல்றோம்ல, இதுக்கு ஹர் பார் யஹி நாடக், ஹர் பார் யஹி நாடக். தப்பு பண்ணவங்களே ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா ஒரு டிராமா போடுவாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நீங்க இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். ஹர் பார் ஒவ்வொரு முறையும், யஹி நாடக் இதே நாடகம், ஹர் பார் யஹி நாடக். ரொம்ப அதிகமாயிருச்சு, ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. இது மேபி உங்களை கோவப்படுத்துறதா இருக்கலாம், இல்ல இந்த மாதிரி நாடகம் போடுறதா இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்னு, இது ஒரு எல்லையை கடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னா பஹுத் ஜாதா ஹோ கயா, பஹுத் ஜாதா ஹோ கயா அப்படின்னு சொல்லலாம். ஒரு லிமிட்டை கிராஸ் பண்ணிருச்சு இது அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இது. பஹுத் ஜாதா ஹோ கயா, பஹுத்னா ரொம்ப, ஜாதானா அதிகம், ஹோ கயானா ஆகிடுச்சு, பஹுத் ஜாதா ஹோ கயா. ரெண்டு சென்டென்ஸும் சேர்த்து கூட நீங்க சொல்லி பார்க்கலாம். ஹர் பார் யஹி நாடக் பஹுத் ஜாதா ஹோ கயா, ஒவ்வொரு வாட்டியும் இதே நாடகம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஒரு லிமிட்டை கிராஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உன்னிடம் பேசுவதில் பயன் இல்லை, உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். இத சொல்றதுக்கு தும்சே பாத் கர்னா பெகார் ஹே, தும்சே பாத் கர்னா பெகார் ஹே. தும்சேனா உன்னிடம், உன்கிட்ட, பாத் கர்னா பேசுவது, பெகார் ஹே வேஸ்ட், பெகார் அப்படின்னா யூஸ்லெஸ், பயனற்றது. தும்சே பாத் கர்னா பெகார் ஹே, தும்சே பாத் கர்னா பெகார் ஹே. இதுல ஏதாவது சென்டென்ஸ் எங்கேயாவது உங்களுக்கு தேவைப்படும்னு தோணுச்சுன்னா கூட சேர்ந்து சொல்லி பார்த்துட்டே வாங்க. எல்லாமே எனக்கு தேவைப்படுற மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட கூட சேர்ந்து சொல்லி சொல்லி பார்த்துட்டே வாங்க. அடுத்தது, நீ ஒருபோதும் மாற மாட்டாய். தும் கபி பத்லோகே நஹி, தும் கபி பத்லோகே நஹி. நீ ஒவ்வொரு வாட்டியும் இப்படி பொய் சொல்லிட்டே தான் இருக்க போற, நீ எப்பவுமே மாற போறது கிடையாது அப்படின்னு நீ சொ-, நீங்க சொல்லணும்னா தும் கபி பத்லோகே நஹி. இதுல ஒரு ஒரு வார்த்தையா பார்க்கலாம். தும்னா நீ, கபினா எப்பவுமே, பதல் அப்படிங்கிற வார்த்தை என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னா சேஞ்ச் ஆகிறது, மாறுவது. பதலோகே அப்படின்னா மாறுவாய், you will change. ஆனா இங்க நம்ம பத்லோகேயோட நிப்பாட்டல, பத்லோகே நஹி அப்ப மாறது, மாற போறது இல்ல, நீ எப்பவுமே மாற போறது கிடையாது. தும் கபி பத்லோகே நஹி.
இத ஒரு ஆணை பார்த்து சொல்லும் போது இதை நீங்க சொல்லலாம். ஒரு பெண்ணை பார்த்து சொல்லும் போது ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு இதுல. தும் கபி பதலோகி நஹின்னு சொல்லணும். ஓகே இருக்கு இல்லையா, பதலோகே, அந்த இடத்துல பதலோகி அப்படின்னு மாத்தணும். முடிஞ்சா மாத்துங்க, இல்லைன்னா ரெண்டு பேர்ட்டையும் இதே யூஸ் பண்ணாலும் பெரிய தப்பும் கிடையாது. அடுத்த சென்டென்ஸ், நான் முட்டாள் என்று நினைக்கிறாயா? நான் முட்டாள்னு நினைச்சியா அப்படின்னு கேக்குறோம் இல்லையா? இது துஜே லக்தா ஹே மே பேவகூஃப் ஹூம். பேவகூஃப் அப்படின்னா முட்டாள். நீங்க யாரையாவது முட்டாள்னு திட்டணும்னா இந்த பேவகூஃபை எடுத்துக்கங்க. பேவகூஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது முட்டாள் அப்படின்னு திட்டுறதா அர்த்தம். துஜே லக்தா ஹே மே பேவகூஃப் ஹூம், உனக்கு தோணுதா நான் அஹ், உன்- நீ நினைக்கிறியா நான் முட்டாள்னு? நான் அந்த மாதிரி ஒண்ணும் கிடையாது, இது கூட தெரியாதா? இந்த மாதிரி நீங்க கேட்கும்போது முஜே துஜே லக்தா ஹே மே பேவகூஃப் ஹூம். இதுல வேணும்னா கியாங்கிற வார்த்தைய லாஸ்ட்ல ஆட் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா கேள்விக்கான டோன்லயே புரிய வச்சுக்கிறோம். துஜே லக்தா ஹே மே பேவகூஃப் ஹூம். வேணும்னா கியா சொல்லியும் சொல்லலாம், அதுவும் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். துஜே லக்தா ஹே மே பேவகூஃப் ஹூம் கியா. அடுத்த சென்டென்ஸ், வாதிடுவதை நிறுத்து. ஆர்கியூ பண்ணாத, ஆர்கியூ பண்றதை நிறுத்து அப்படின்னு சொல்லணும்னா பஸ் கர்னா பந்த் கரோ. பஸ் கர்னா பந்த் கரோ. பஹஸ் அப்படின்னா வாக்குவாதம் செய்யறது, ஆர்கியூ பண்றது. பஹஸ் கர்னா வாக்குவாதம் செய்வதை பந்த் கரோ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பந்த் கரோ படிச்சோம், அதேதான் இங்கேயும் நிறுத்துன்னு சொல்லும் போது பந்த் கரோ, பஹஸ் கர்னா பந்த் கரோ. அடுத்தது, நான் வே வேற எதையுமே கேட்க விரும்பல, இதோட நிப்பாட்டிக்கோ, நான் வேற எதுவுமே உன்கிட்ட பேச விரும்பல, நீ சொல்ற எதையுமே நான் கேட்க விரும்பல, இந்த மாதிரி சொல்லணும்னா முஜே ஆர் குச் நஹி சொன்னா, அவ்வளவுதான். முஜேனா எனக்கு, ஆர் குச் அப்படின்னா இன்னும் கொஞ்சம், இன்னும் எதையும், நஹி சொன்னா கேட்க வேண்டாம். முஜே ஆர் குச் நஹி சுனனா எனக்கு வேற ஏதாவது ஆஹ் இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் கேட்க கூட வேண்டாம் அப்படின்னு சொல்றதுதான் இது முஜே ஆர் குச் நஹி சுனனா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உன்னாலதான் இதெல்லாம் நடந்தது. துமாரி வஜह से ये सब हुआ. துமாரி வஜह से ये सब हुआ. துமாரி வஜह से, இந்த வஜह சே அப்படின்ற வார்த்தை உன் காரணத்தினால்தான் அப்படின்னு அர்த்தம். நீதான் காரணம், உன்னுடைய ரீசன்னாலதான், உன்னுடைய காரணத்தினால்தான். துமாரி வஜह சே, இந்த மூணு வார்த்தையும் சேர்த்து உன்னுடைய காரணத்தினால். துமாரி வஜह சே ये सब हुआ. ये सब அப்படின்னா இது எல்லாமே, ஹுவானா ஆச்சு. துமாரி வஜह சே ये सब हुआ, உன்னாலதான் இது எல்லாம் நடந்துச்சு. அடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு வேலை இடத்துல தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். சரியாக வேலை செய்ய முடியாதுன்னா முதல்ல கத்துக்கோ அப்படின்னு திட்டுற மாதிரி. சரியாக வேலை செய்ய முடியாதுன்னா முதல்ல கத்துக்கோ. ठीक से काम नहीं कर सकते तो पहले सीखो. ठीक से சரியாக, காம் வேலை, நஹி கர் சக்தே செய்ய முடியாது. நஹி கர் சக்தே, கர் சக்தேனா செய்ய முடியும், நஹி கர் சக்தேனா செய்ய முடியாது. நஹி கர் சக்தே தோ செய்ய முடியாது என்றால், இந்த தோ எதுக்கு போடுறோம்? என்றால், பெஹ்லே முதல்ல, சீக்கோ கத்துக்கோ. ठीक से काम नहीं कर सकते तो पहले सीखो. சரியாக வேலை செய்ய முடியாதுன்னா மொத கத்துக்கோ. அடுத்த ஸ்டேட்மெண்ட், உன்னுடைய வேலையை நீயே செய்யற பழக்கம் இல்லையா உனக்கு? சொந்த வேலையை நீயே பார்க்க உனக்கு தெரியாதா? இந்த மாதிரி கேக்குறதுக்கு அப்னா காம் குத் தேக்னே கி ஆதத் நை. அப்னா காம் குத் தேக்னே கி ஆதத் நை. அப்னா காம்னா தன்னுடைய வேலையை, ஒருவர் அவருடைய வேலைன்னு சொல்றதுதான் இந்த அப்னா காம்னு சொல்றது. அது யாரோடைய வேலையா வேணாலும் இருக்கலாம். இப்ப நான் என்னுடைய வேலைன்னு சொல்றது, நீங்க உங்களுடைய வேலைன்னு சொல்றது, இது எல்லாத்துக்குமே அப்னா காம்னு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். தன்னுடைய வேலை. அப்னா காம் குத் தேக்னே கி ஆதத் நஹி. தன்னுடைய வேலையை, குத் அப்படின்னா தானே, பார்ப்பதற்கான, தேக்னே கி ஆதத் நஹி பழக்கம் இல்லையா? அப்னா காம் குத் தேக்னே கி ஆதத் நஹி தன்னுடைய வேலையை தானே பார்ப்பதற்கான பழக்கம் இல்லையா? ஆதத்னா என்ன தெரியுது? பழக்கம். அப்னானா என்ன தெரியுது? தன்னுடைய. குத்துனா தானாகவே. இத்தனை வார்த்தைகள் உங்களால புதுசா இந்த சென்டென்ஸ் மூலமா கத்துக்க முடியும். ஒருவேளை இது யூஸ் ஆகும்னு நினைச்சீங்கன்னா எழுதி வைங்க. கட்டாயமா நிறைய இடங்கள்ல இந்த ஆதத், குத், அப்னா இந்த வார்த்தைகள் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட், ஒவ்வொரு முறையும் சாக்கு போக்கு சொல்லாத. ஹர் பார் பஹானே மத் பனாओ. ஹர் பார் பஹானே மத் பனாओ. ஹர் பார்னா ஒவ்வொரு முறையும், பஹானே அப்படின்னா சாக்கு போக்கு, மத் பனாओ அப்படின்னா சொல்லாத, செய்யாத, சாக்கு போக்கு சொல்லாதங்கிறது தான் பஹானே மத் பனாவோ. இது ஹர் பார்னு சேர்த்துக்கிட்டனால ஒவ்வொரு முறையும் சாக்கு போக்கு சொல்லாத. நெக்ஸ்ட் ஒன், இது உன்னுடைய கவனக்குறைவு, இது உன்னுடைய கேர்லெஸ்னஸ். ஏ துமாரி லாபர்வாஹி ஹே. ஏ துமாரி லாபர்வாஹி ஹே. பர்வாஹினா கேர்ஃபுல்னஸ், லாபர்வாஹினா கேர்லெஸ்னஸ், கவனக்குறைவு. ஏ இது, துமாரி உன்னுடைய, லாபர்வாஹி ஹே. அடுத்தது உன்னுடைய கவனக்குறைவால் அனைவருக்கும் தொந்தரவு. உன்னோட கேர்லெஸ்னஸ்னால எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் தொந்தரவாயிருச்சு அப்படின்னு சொல்லணும்னா துமாரி லாபர்வாஹி சே சப்கோ பரேஷான் ஹோ கயி. துமாரி லாபர்வாஹி சே உன்னுடைய கவனக்குறைவு காரணமாக, உன்னுடைய கவனக்குறைவால், சப்கோ எல்லாருக்கும், பரேஷான் பிரச்சனை இல்லைன்னா தொந்தரவு, ஹோகயி தொந்தரவு ஆகிவிட்டது.
இன்னொரு முறை சொல்றேன், துமாரி லாபர்வாயி சே சப்கோ பரேஷான் ஹோ கயி. நெக்ஸ்ட் ஒன், திரும்பவும் ஒர்க் பிளேஸ்ல சொல்ற மாதிரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சொல்ற மாதிரி, வேலைய விளையாட்டா பார்க்க வேண்டாம், வேலைய விளையாட்டுன்னு நினைச்சுக்காத. காம் கோ கேல் மத் சம்ஜோ, காம் கோ கேல் மத் சம்ஜோ, இது ஒண்ணும் விளையாட்டு கிடையாது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இது இப்படி சொல்றாங்க ஹிந்தில. காம் கோ வேலையை, கேல் மத் சம்ஜோ, கேல் அதாவது கேல்னா விளையாட்டு, மத் சம்ஜோ அப்படின்னா விளையாட்டுன்னு நினைச்சுக்காத, விளையாட்டுன்னு புரிஞ்சுக்காத அப்படின்னு சொல்றாங்க. காம் கோ கேல் மத் சம்ஜோ. அடுத்தது, உன்னுடைய இந்த பழக்கம் மிகவும் மோசமானது. துமாரி ஏ ஆதத் போத் கராப் ஹே. துமாரி உன்னுடைய, ஏ ஆதத் இந்த பழக்கம், போத் ரொம்ப, கராப் ஹே கெட்டது, ரொம்ப மோசமானது. துமாரி ஏ ஆதத் போத் கராப் ஹே. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆதத் அப்படிங்கிற வார்த்தை நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. ஆதத்னா பழக்கம். துமாரி ஏ ஆதத் போத் கராப் ஹே. அதே மாதிரிதான் கராபும். கராபுங்கிறது பேட், மோசமானது, நல்லா இல்லாதது, கெட்டது, இது எல்லாத்துக்குமே கராபை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது, இதுதான் வேலை செய்யும் விதமா, இதுதான் நீ வேலை பார்க்கிற முறையா அப்படின்னு கேட்கணும்னா, ஏ காம் கர்னே கி தரிகா ஹே கியா, ஏ காம் கர்னே கி தரிகா ஹே கியா. ஏனா இது, காம் கர்னே கி தரிகா வேலை செய்வதற்கான வழிமுறையா, முறையா, இல்லைன்னா விதமா. ஓகே, இந்த மாதிரி நிறைய வித- வார்த்தைகள் இருக்கு. இதுதான் வேலை செய்யற விதமா, இப்படி படுத்துட்டு தான் வேலை செய்வாங்களா, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க இல்லையா? ஏ காம் கர்னே கி தரிகா ஹே கியா, இது வேலை செய்யக்கூடிய விதமா. சோ அவ்வளவுதாங்க இந்த சென்டென்ஸோட கோவத்துல பேசக்கூடிய சென்டென்சஸ் நம்ம இங்கேயோட ஸ்டாப் பண்றோம். இதுல யாரையும் ரொம்ப திட்டுற விதத்துல இருக்காது, ஆனாலும் கோவத்தை வெளிப்படுத்துற முறையில இருக்கும். இது இல்லாம உங்களுக்கு ஏதாவது சென்டென்சஸ் தேவைப்படுதுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப நம்ம படிச்ச இருபது சென்டென்ஸ்ல உங்களுக்கு எந்த சென்டென்ஸ் அதிகம் யூஸ் ஆகுது, இல்ல இது எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ஸ்கூல்ல படிக்கிறவங்க, காலேஜ்ல படிக்கிறவங்க யாருக்கா இருந்தாலும் ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா டக்குன்னு ஹிந்தி சேனலை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க எல்லாருமே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much for வாட்சிங்.